சார், இப்போ ஏற்கனவே வாக்கு திருட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வெற்றி வந்து இந்த வாக்கு திருட்டுனால தான் ஆயிருக்கு, தேர்தல் ஆணையத்துடைய நம்பிக்கை அந்த இது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சுன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க சார்.
வாக்கு திருட்டு அப்படின்னா கூடுதலாக ஆட்களை போட்டு, இவர் சொன்னார்ல ஒரே வீட்டில் 50 பேர், வெளிநாட்டு பெண் அதுன்னு. அப்போ அதெல்லாம் குறைக்கணும், அதெல்லாம் நீக்கணும்னா எஸ்ஐஆர் தான் தேவை. தேர்தல் ஆணையம் தானே பண்ண முடியும். லோக்கல் போலீஸாக வந்து பண்ணுவாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் அந்த வேலையை பண்ணுது, சிறப்பு திருத்த முறையை. அப்போ அந்த சிறப்பு திருத்த முறையை நீங்கள் எதிர்க்கிறீங்க. நீங்கள் 2005 நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க, அப்போ நீங்கள் தானே பண்ணீங்க. அப்போ 25 லட்சம் 30 லட்சம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போச்சு. தமிழ்நாட்டில் 25 லட்சம் பேர்கிட்ட போலி வாக்காளர்கள், இறந்து போனவர்கள், ஷிஃப்ட்டு மற்ற விஷயங்கள்லாம் நீக்கப்பட்டது. அன்றைக்கெல்லாம் குதிக்காதவங்க இன்றைக்கினா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு அவ்வளோ குதிக்கிறீங்க. அதை தான் நான் கேட்குறேன். எஸ்ஐஆர் பற்றி நீங்கள் சொன்ன பிம்பமும் பொதுமக்களுடைய கருத்தும் பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவனுக்கு தேவையே இல்லை அது. எனக்கு எதுக்கே அது வாக்கு திட்டுதெல்லாம்? எனக்கு கரண்ட் பில் ஏற்றிக்கிற வீட்டு செலவு, போன வருஷம் வாங்கின சம்பளத்தை இந்த வருஷம் பார்த்தா விலைவாசி அந்த விலைக்கு இருக்குது. அதை கேட்டால் வாக்கு திட்டு வாக்கு திட்டுன்ற. நான் ஓட்டு கூட போட மாட்டேன் போயா, என்ன இப்போ கெட்டு போச்சு? ஓட்டு போட்டு போடாத வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு அடையாளத்துக்கு ஆதார் கார்டு இருக்குது, எங்கேயா போனால் ஆதார் கார்டு காட்ட போகிறேன். ஓட்டர் ஐடி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்ட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க?